Welcome to Flavours of Nellai. இன்றைக்கி என்னோட கிச்சனில் தென் மாவட்டங்களோட பாரம்பரிய பலகாரமான முந்திரிகொத்து தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இது தீபாவளி, கிறிஸ்மஸ் டைங்களெல்லாம் செய்வாங்க. பச்சைப்பயிறு, கருப்பட்டி, தேங்காயெல்லாம் சேர்த்து செய்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. ரொம்ப ருசியும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முந்திரிகொத்து பச்சை பயிரில் தான் செய்வாங்க. அரை கிலோ பச்சை பயிறு எடுத்திருக்கேன். பச்சை பயிறு எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலாக கருப்பட்டி எடுத்துக்கலாம். கருப்பட்டிக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் கருப்பட்டிக்கு வந்து ஒரு தனி ருசி இருக்கும். இப்போது மீடியம் சைஸ் தேங்காய் ஒன்று எடுத்திருக்கேன். அதை துருவி எடுத்து வச்சுக்கலாம். எள்ளு 2 டேபிள் ஸ்பூன், ஒரு சின்ன துண்டு சுக்கு, வாசனைக்காக 4 ஏலக்காய். ஃபஸ்ட்டு பச்சை பயிரை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பச்சை பயிறு வறுக்கிறதுக்கு எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். வெறும் கடாயில் இதை நல்லா கலர் மாறி வரணும், நல்லா ப்ரௌன் கலரில் மாறி வரணும். அந்த அளவுக்கு இதை வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து மிதமான தீயில வறுத்தாதான் நல்லா வாசனையும் நல்லாயிருக்கும். ஒன்று போல் எல்லாம் ஒரே கலரில் வறுபடும். இந்த அளவுக்கு வறுபட்டதும் அந்த சுக்கையும் ஏலக்காவையும் இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த பச்சை பயிரோட சூடுலேயே அது ஒரு 2 பரட்டு பரட்டிட்டு எடுத்து வச்சிடலாம். எள்ளையும் அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு வறுக்கும் போது அது நல்லா படபடன்னு வெடிக்கும் போது நம்ம எடுத்துடணும். தேங்காய் வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் வறுக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தா போதும். நெய்யில் வறுக்கிறதுனால அந்த தேங்காய் வந்து ஒரு நல்ல வாசனையோடு இருக்கும். அரை கிலோ பச்சை பயிருக்கு ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் வந்து நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காய் வந்து நல்லா கலர் மாதிரி ஒரு பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக தேங்காய் வறுபட்டால் தான் அந்த முந்திரி கொத்து வந்து ஒரு மாதம் ஆனாலுமே கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காய் வறுபட்டதும் அதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. அந்த கடாயிலே வச்சுட்டோம் அப்படின்னா தேங்காய் வந்து ரொம்ப ஒரு மாதிரி தீஞ்சு போன மாதிரி ஆயிரும். வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாம். பச்சை பயிறு நல்லா ஆறுனதும் அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பவுட்ரு பண்ணும்போது வந்து ரொம்ப நைஸாக பவுட்ரு பண்ணிடக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். பச்சை பயிறு கூடவே அந்த சுக்கு ஏலக்காவையும் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். நான் பவுட்ரு பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதை எடுத்து 2 விரலில் அப்படி நம்ம தடவி பார்க்கும்போது கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் போதும். இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இது கூட வறுத்து வச்ச எள்ளு, வறுத்த தேங்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கணும். கருப்பட்டி வெல்லம் சேர்த்து செய்கிற பலகாரங்கள் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடியது. இதெல்லாம் பண்டிகை காலங்களில் மட்டும்தான் செய்யணுமா அப்படிங்கிறது இல்லை, சாதாரண நாட்கள்லையுமே நம்ம செஞ்சு வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லாம் கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்ததாக கருப்பட்டி கரைச்சி எடுத்துக்கலாம். கருப்பட்டி அரை கிலோ கருப்பட்டி எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு, அதாவது ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கரைச்சி எடுக்கணும். கருப்பட்டி வந்து பாகெலாம் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் அந்த கருப்பட்டியை வந்து நல்லா கரைச்சி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் ஸ்டவ்வில் வச்சு கொதிக்க விட்டால் போதும்.
கருப்பட்டி சூடாக இருக்கும்போதே அந்த பச்சை பயிர் மாவில் சேர்த்துடணும். கட்டாயம் கருப்பட்டியை வடிகட்டிட்டு தான் சேர்க்கணும். ஏன்னா கருப்பட்டியில் வந்து தூசி, சின்ன சின்ன மண் துகள்லாம் இருக்கும். அதனால் நல்லா வடிகட்டிட்டு அந்த பச்சை பயிர் மாவில் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்துற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த மாவை நல்லா கிளறி எடுத்துக்கலாம். கருப்பட்டி கொஞ்சம் மீதம் இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம டீ காஃபிக்கு எதுக்காவது இது யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பட்டி சூடாக இருக்கும்போதே அந்த பச்சை பயிர் மாவில் சேர்த்து கிளறிடணும். இந்த பதத்துக்கு மாவை பிசைஞ்சதுக்கப்புறமா இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம எடுத்து வச்சிடணும். மாவு சூடாக இருக்கும்போதே இதை செஞ்சிடணுங்க. கொஞ்சம் ஆறிடுச்சு அப்படின்னா கூட பிடிக்கிறதுக்கு வராது. அதனால் கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம எடுத்து வச்சிடணும். மாவு கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கோங்க. மாவெல்லாம் உருட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த மாவை தொட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தளர்வாக தான் இருக்கும். இதை அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க முடியாது. அப்படியே பொரித்தாலும் அது எண்ணெயில் வந்து பிரிஞ்சு போயிடும். அதனால் இந்த மாவை வந்து நம்ம ஆற விடணும். குறைஞ்சது 1 மணி நேரமாவது இது நல்லா ஆற விட்டால் தான் அந்த மாவு வந்து நல்லா இறுக்கமாகும். அதுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெயில் பொரிக்க முடியும். இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இந்த மாவை தொட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம உருட்டி வைக்கும்போது எவ்வளோ தளர்வாக இருந்தது. இப்போ தொட்டு பார்த்திங்கன்னா அது நல்லா இறுக்கமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா இறுகி இருந்தால் தான் நம்ம அந்த மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் பொரிக்கும் போது உடஞ்சி போகாமல் கரெக்டாக அந்த ஷேப் நல்லா வரும். முந்திரி கொத்துக்கு மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 3/4 கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கூட 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுக்கணும். நான் இன்றைக்கி ரெடிமேடாக கிடைக்கக்கூடிய பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இதுவே பச்சரிசி ஊற வச்சு அரைச்சும் செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி ரெடிமேடு மாவில் செய்யும்போது வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மாவு நல்லா கரைச்சதுக்கப்புறமா அந்த மாவில் ஸ்பூனை டிப் பண்ணிவிட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பூனில் மாவு வந்து நல்லா கோட்டாக இருக்கணும். இதுதாங்க கரெக்டான ஒரு பக்குவம். இப்போது நம்ம உருட்டி வச்சுருக்கிற அந்த முந்திரி கொத்து உருண்டைகளில் ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாவில் முக்கி சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சிட வேண்டியதாங்க. யூஸ்வலாக முந்திரி கொத்து அப்படின்னா 3 3 உருண்டைகளாக சேர்த்து எடுத்து போட்டு தான் பொரிப்பாங்க. ஆனால் நான் இன்றைக்கி தனித்தனியாக தான் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். எண்ணெயில் போட்டதும் உடனே திருப்பி விட வேண்டாம். அதுவே நல்லா வெந்து ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் மெதுவாக பெரட்டி விடுங்க. மேல் மாவுக்கு நான் 3/4 கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். தேவைப்பட்டதுன்னா நம்ம ரெண்டாவது தடவை கூட மாவு கரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல நிறைய கரைச்சிட்டு அதை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். ஒருவேளை அந்த பச்சரிசி மாவு இந்த உருண்டைகளில் சரியாக கோட்டாகலை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா டிப் பண்ணி பாருங்கள், சரியாக வரும்.
முந்திரி பருப்பே சேர்க்கல, ஆனால் இந்த பலகாரத்தோட பேர் வந்து முந்திரி கொத்து. இந்த பேர் காரணமே ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதைங்க. தென் மாவட்டங்கள்லாம் கிரேப்ஸை வந்து முன்னாடிலாம் முந்திரி பழம் அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போ தான் திராட்சை அப்படிலாம் சொல்கிறது. முன்னாடிலாம் முந்திரி பழம் தான் சொல்லுவாங்க. முந்திரி பழம் வந்து எப்படி கொத்தாக இருக்குதோ, முந்திரி கொத்து எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த பலகாரத்தையும் நம்ம எல்லாம் மூணு மூணாக சேர்த்து போட்டு பொரிக்கும் போது அது முந்திரி கொத்து மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால தான் இதுக்கு முந்திரி கொத்துன்னு பேர் வச்சாங்கன்னு சொல்லுவாங்க. ரொம்பவே சுவையான ஆரோக்கியமான முந்திரி கொத்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒன்று சாப்பிட்டா போதாது, மேலே மேலே சாப்பிடணுன்ற ஆசை வரும். அந்தளவுக்கு இதோட ருசி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ உங்கள் வீட்டில் ஸ்கூலுக்கு போகிற பசங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லலாம் கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்நாக்குங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முந்திரி கொத்து ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட லைக்ஸ் கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.